மின்னல் போல அதிர்ஷ்டம் வெடிக்கப் போகிறது. கன்னிராசிக்காரர்களே, வாழ்க்கை இப்போது வெற்றியின் தீயில் துளிக்கப் போகிறது. உங்கள் வாழ்க்கையில் அதிசயம் நடக்கப் போகிறது. வேலை, வீடு, வாகனம் எல்லாம் ஒரே நேரத்தில் கிடைக்கப் போகிறது. அதாவது கன்னி ராசியில் பிறந்தவர்கள் உலகத்தை அமைதியாகவும் ஆழமாகவும் உணர்கிறவர்கள். அவர்கள் எளிமையானவர்கள் போல தோன்றினாலும் உள்ளுக்குள் மிகுந்த அறிவு, ஆர்வம், ஆராய்ச்சி, உணர்வு நிரம்பியவர்கள். அவர்களின் மனம் ஒரு புத்தகம், நூலகம் போல இருக்கும். ஒவ்வொரு அனுபவத்தையும் ஒரு பாடமாக சேமித்து வைக்கும் திறன் கொண்டவர்கள். அவர்களுக்கு வாழ்க்கை ஒரு விளையாட்டு அல்ல, அது ஒரு பொறுப்பு, ஒரு பயணம், ஒரு கடமை. அதனால் அவர்கள் எதையும் சரியாக, நியாயமாக, ஒழுங்காக செய்ய விரும்புவார்கள். அவர்கள் வாழ்வில் ஒவ்வொரு விஷயத்திலும் ஒரு சுத்தம், ஒரு நேர்மை, தெளிவு காணப்படும். சுற்றி உள்ளவர்கள் சிதறி வாழும் போது கன்னி ராசிக்காரர்கள் மட்டும் ஒழுங்கை கடைபிடிப்பார்கள். ஒரு பொருள் தவறான இடத்தில் இருந்தாலும் அவர்களின் கண்களுக்கு அது தட்டும். சிறப்பாக செய்யவில்லை என்றால் செய்யவே வேண்டாம் என்ற சிந்தனை இவர்களின் உள்ளுணர்வாகவே இருக்கும். அதிலும் முக்கியமாக கன்னி ராசிக்காரர்களின் மனம் மிகவும் நுண்ணியதாகவும் அவர்கள் யாரையும் எளிதில் நம்ப மாட்டார்கள். ஆனால் ஒரு முறை நம்பினால் முழு உயிரையும் கொடுக்கக்கூடியவர்கள். அவர்களுக்கு எப்போதும் ஓர் அளவில்லாத சிந்தனை சூழல் நடக்கிறது. இது சரியா, அதை இன்னும் சிறப்பாக செய்ய முடியுமா என்ற கேள்விகள் தொடர்ந்து அவர்களை துரத்தும். இதனால் அவர்கள் தங்களை அடிக்கடி மதிப்பீடு செய்து கொள்ளும் குணம் உடையவர்கள். அதேபோல் அவர்கள் சிரிப்பது கூட சிந்தனையுடன் இருக்கும். அவர்களின் சிரிப்பில் ஒரு நிதானம், ஒரு அறிவு, ஒரு அமைதி இருக்கும். வெளிப்படையாக சிரிக்காவிட்டாலும் உள்ளுக்குள் மிகுந்த உணர்ச்சி பாயும். ஒரு குழந்தையின் வலிமையை கூட மனதார உணர முடியும் மெல்லிய இதயம் இவர்களுடையது. அது மட்டுமில்லாமல் கன்னிராசிக்காரர்கள் உழைப்பில் தங்கம் மாதிரி பிரகாசிப்பவர்கள். அவர்கள் எந்த வேலையை எடுத்தாலும் அதில் முழு ஈடுபாடு, முழு மனம், முழு துல்லியம் கொடுப்பார்கள். இவர்களின் வாழ்க்கையில் எதுவும் சுலபமாக வராது. ஆனால் அவர்கள் அடையும் வெற்றிகள் உழைப்பின் பலனாகவே வரும். எந்த பிரச்சனைகளையும் இவர்களுக்கு முடியாத ஒன்றாக தோன்றாது. அவர்கள் அதை பொறுமையுடன் தீர்த்து கொள்ளும். அவர்களின் கிரக அதிபதி புத்தன் என்பதால் இவர்களுக்கு பகுத்தறிவு, விவேகம், அறிவாற்றல், கணித புத்தி இயற்கையாகவே உண்டு. நிதி, கணினி, ஆராய்ச்சி, கல்வி, மருத்துவம் போன்ற துறைகளில் இவர்களின் திறமை வெளிப்படும். தொழிலில் உயர்ந்த நிலையை அடையும் வரை அவர்கள் ஓய்வெடுக்க மாட்டார்கள். அதே போலதான் கன்னிராசிக்காரர்கள் காதலில் மிகவும் உண்மையானவர்கள். அவர்கள் பாசத்தை வெளிப்படுத்துவதை விட உள்ளுக்குள் வைத்திருப்பதையே விரும்புவார்கள். யாரிடமும் பொய்யான பாசம் காட்ட மாட்டார்கள். காதல் இவர்களுக்கு ஒரு விளையாட்டு அல்ல, அது ஒரு புனிதமான உறவு. ஒருமுறை இதயம் திறந்தால் அதை முழுமையாக கொடுப்பார்கள். ஆனால் ஒருமுறை நம்பிக்கை உடைந்துவிட்டால் அந்த உறவிலிருந்து அமைதியாக விலகிச் செல்வார்கள்.
பழிவாங்காமல் கண்ணீருடன் ஆனாலும் மரியாதையுடன். அவர்கள் குடும்பத்தில் அமைதியாக பல தியாகங்கள் செய்வார்கள். பெற்றோர்கள், சகோதரர்கள், குழந்தைகள் ஆகியோருக்கு எல்லாமே பாசத்துடனும் பொறுப்புடனும் நடந்து கொள்வார்கள். அவர்களின் பாசம் அமைதியாகவும் ஆழமாகவும் இருக்கும். கன்னிராசிக்காரர்களின் வாழ்க்கையில் செல்வம் மெதுவாக வந்து சேரும். ஆரம்பத்தில் அவர்கள் கஷ்டங்களை சந்திப்பார்கள். ஆனால் முப்பது வயதிற்கு பிறகு அதிர்ஷ்டம் தானாகவே வளரத் தொடங்கும். அவர்களுடைய உழைப்பும் புத்திசாலித்தனமும் சேர்ந்து பெரிய வளர்ச்சிகளை தரும். வீடு வாங்கும் யோகம் நிச்சயம் உண்டு. பெரும்பாலும் ஒரு நல்ல வடகிழக்கு திசை வீட்டை அவர்கள் தேர்வு செய்வார்கள். வாகன அதிர்ஷ்டமும் இருக்கிறது. குறிப்பாக வெள்ளி அல்லது புதன் கிரகம் நன்றாக இருக்கும் காலங்களில் அவர்கள் புதிய கார் வாங்குவார்கள். செல்வம் சேரும் போது கூட அவர்கள் ஆடம்பரத்தில் அல்ல, ஒழுங்கு மற்றும் எளிமையில் நம்பிக்கை வைப்பார்கள். ஏனென்றால் கன்னி ராசிக்காரர்களின் தொழில் வாழ்க்கை மெதுவாக ஆனால் உறுதியான வளர்ச்சி பாதையை எடுக்கிறது. ஆரம்பத்தில் பல தடைகள், தவறான முடிவுகள் அல்லது பிறரின் இடையூறுகள் இருக்கலாம். ஆனால் அவர்கள் ஒருமுறை தங்களின் திசையை கண்டுபிடித்தவுடன் பின்னர் தடுக்க முடியாத அளவு வளர்ச்சி காண்பார்கள். அவர்கள் தொழிலில் சாதிக்கும் வழி வேறுபட்டது. அறிவு பிளஸ் ஒழுங்கு பிளஸ் விவேகம் என்ற மூன்றையும் ஒருங்கிணைத்து செயலில் காட்டுவார்கள். இதனால் மேலதிகாரிகள் இவர்களை நம்பிவிடுவார்கள். மேலாளர் பதவி, நிர்வாக பொறுப்பு அல்லது ஆலோசகர் நிலைகள் இவர்களுக்கு பொருத்தமானவை. கன்னிராசிக்காரர்கள் தங்களின் வேலை இடத்தை ஒரு புனித தலம் போல நடத்துவார்கள். ஒவ்வொரு விஷயத்திலும் திறமை வெளிப்படுத்தி மற்றவர்களின் மதிப்பையும் ஈட்டுவார்கள். ஒரு காலகட்டத்தில் இவர்களின் பெயர் துறையில் நம்பிக்கையின் அடையாளமாகிவிடும். பல கன்னிராசிக்காரர்கள் தங்கள் திறமையை வியாபாரத்துறையில் வெளிப்படுத்துவார்கள். கணக்கு புத்தி மிகுந்ததால் பணி, நிதி, வணிகம், கணினி, மென்பொருள், கல்வி நிறுவனம், மருத்துவம், ஆலோசனை, பத்திரிகை போன்ற துறைகளில் வியாபார வெற்றி பெறுவார்கள். புதன் கிரகத்தின் ஆதிக்கம் இவர்களுக்கு மெதுவான ஆனால் உறுதியான செல்வம் சேர்க்கும் சக்தி அளிக்கும். சில நேரங்களில் பணம் சேரும் வேகம் மந்தமாக இருக்கும். ஆனால் அதிர்ஷ்டம் திரும்பும் போது பணம் பெருகும். இவர்களால் ஒரு ரூபாய் வீணாகாது. ஒவ்வொரு காசும் மதிப்புணர்வு உண்டு. வீடு, நிலம், வாகனம் வாங்கும் யோகம் நடுத்தர வயதிற்கு பிறகு தெளிவாக தெரியும். பெரும்பாலும் முப்பத்தி ரெண்டு முதல் நாற்பத்தைந்து வயதுக்குள் பெரும் பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். கன்னிராசிக்காரர்களின் ஜாதகத்தில் பலவிதமான ராஜயோகங்கள் அமைவதற்கு வாய்ப்புகளும் உண்டு. குறிப்பாக புதன் பிளஸ் சுக்கிரன் பிளஸ் சூரியன் நல்ல நிலையில் இருந்தால் அவர்கள் வாழ்க்கையில் அரசருக்கு இணையான நிலையை அடைவார்கள். அவர்களுக்கு பதவி உயர்வு, சமூக மரியாதை, செல்வம், புகழ் அனைத்தும் ஒரே நேரத்தில் வரலாம். சில நேரங்களில் அவர்கள் சாதனைகள் அனைவரையும் ஆச்சரியப்படுத்தும். பிறர் உழைத்ததைப் போலவே அவர்கள் உழைப்பார்கள். ஆனால் அவர்களின் விளைவு பல மடங்கு சிறப்பாக இருக்கும். மேலும் இவர்களின் ராஜயோகம் வெளிப்படும் காலம் பெரும்பாலும் முப்பது வயதிற்கு பிறகுதான். அதற்கு வாழ்க்கை சோதனைகளை அனுபவித்து அவர்களை உறுதி செய்யும். பின்னர் அதிர்ஷ்டம் தாமாகவே வந்து சேரும்.
அதே போல கன்னி ராசிக்காரர்களுக்கு புதன், சுக்கிரன் மற்றும் சனி ஆகிய கிரகங்களின் நிலை மிக முக்கியம். புதன் நன்னிலையில் இருந்தால் அறிவு, தெளிவு, ஆராய்ச்சி ஆகிய துறைகளில் பெரிய வளர்ச்சி ஏற்படும். சுக்கிரன் சாந்தமாக இருந்தால் வாழ்க்கையில் அன்பு, பாசம், செல்வம், கலை ஆகியவை மலர்வது உறுதி. சனி ஆதரவாக இருந்தால் சோதனைகள் இருந்தாலும் இறுதியில் பெரிய வெற்றி கிடைக்கும். ராகு கேது இயக்கங்களும் இவர்களின் வாழ்க்கையில் ஆழ்ந்த சிந்தனைகளை உருவாக்கும். சில சமயம் ஆன்மீக விழிப்புணர்வையும் தரும். கன்னிராசிக்காரர்கள் குடும்பத்தில் நேர்மை, நம்பிக்கை, ஒழுங்கு ஆகியவற்றை மிகுந்த மதிப்புடன் பின்பற்றுவார்கள். அவர்கள் தங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு உயிர் தியாகம் செய்யக்கூடிய அளவிற்கு பாசம் கொடுப்பார்கள். அவர்களின் துணைவர் அமைதியானவராகவும் புரிந்துள்ளவராகவும் இருந்தால் அந்த உறவு மிகவும் நீண்ட நாள் நிலைக்கும். குழந்தைகளின் கல்வி, ஒழுக்கம், வாழ்க்கை மதிப்பு ஆகியவற்றில் அவர்கள் மிகுந்த கவனம் செலுத்துவார்கள். அவர்கள் சின்ன விஷயத்திற்காக கவலைப்பட்டாலும் பெரிய விஷயத்தில் அமைதியாக தீர்வை கண்டுபிடிக்கும் திறன் உடையவர்கள். கன்னிராசிக்காரர்களுக்கு ஆன்மீகம் வாழ்க்கையின் ஒரு முக்கிய அங்கம். அவர்கள் வெளிப்படையாக அதிகம் காண்பிக்கப்பட்டார்கள். ஆனால் உள்ளுக்குள் தெய்வ நம்பிக்கையால் நிறைந்தவர்கள். சிந்தனை, பிரார்த்தனை, தியானம், சேவை இவை அவர்களின் உள்ளம் மகிழும் வழிகள். சிலர் விஞ்ஞான சிந்தனையுடன் தெய்வத்தை அணுகுவார்கள். அறிவே இறை என்ற கோட்பாடு இவர்களின் மனதில் ஆழமாக பதிந்திருக்கும். வாழ்க்கையின் கடின காலங்களில் தெய்வ நம்பிக்கை இவர்களுக்கு ஆறுதலாக அமையும். ஏனென்றால் கன்னிராசிக்காரர்கள் பொதுவாகவே ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை கடைபிடிப்பவர்கள். ஆனால் அதிக சிந்தனை, கவலை, மன அழுத்தம் இவர்களுக்கு சில நேரங்களில் உடல் பாதிப்பை ஏற்படுத்தலாம். குறிப்பாக முதுகு, வயிறு, நரம்பு தண்டலம் போன்ற பிரச்சனைகள் இவர்களுக்கு மன அமைதி மிக அவசியம். தியானம், இயற்கை நடை, அமைதியான இசை போன்றவை அவர்களின் மனதை அமைதியாக்கும். சுத்தமான உணவு, சரியான தூக்கம், அமைதியான சூழல் இவை இவர்களின் உயிர் சக்தியை உயர்த்தும். கன்னிராசிக்காரர்கள் வெளிப்படையாகவே புகழை விரும்புவோர் அல்ல. ஆனால் அவர்களின் உழைப்பே அவர்களை பிரபலமாக்கும். அவர்களிடம் ஒரு அறிவுபூர்வமான கண்ணோட்டம் இருக்கும். அதனால் மக்கள் அவர்களை மதிப்புடன் பார்ப்பார்கள். சிலர் சமூகத்திற்கு பயப்படும் வகையில் பணியாற்றி பெரும் மரியாதை பெறுவார்கள். கல்வி, ஆராய்ச்சி, கலை, மருத்துவம், நிர்வாகம், ஊடகம் ஆகிய துறைகளில் இவர்களின் பெயர் ஒரு அடையாளமாகவே இருக்கும். அவர்களின் புகழ் மெதுவாக வளர்ந்தாலும் நீண்ட காலம் நிலைத்திருக்கும். அந்த வகையில் கன்னிராசிக்காரர்கள் நம்பிக்கையுடன் வேலை நேர்காணலில் கலந்து கொள்ளலாம். வங்கியாளர்கள் மற்றும் நிதி மேலாளர்களுக்கு நாளின் இரண்டாம் பாதி மிக முக்கியமானது. வேலையில் உங்கள் அர்ப்பணிப்பும் சோதிக்கப்படும். நிதி முடிவுகளில் கவனம் செலுத்துங்கள். உங்கள் பெற்றோருடன் உங்கள் உறவை பற்றி விவாதிக்கலாம். சில காதல் விவகாரங்கள் மோசமாகலாம். பெண்கள் அதிலிருந்து வெளியேற விரும்பலாம். சிறிய நிதி சிக்கல்கள் ஏற்படக்கூடும். ஆனால் அவை உங்கள் அன்றாட வழக்கத்தை பாதிக்காது. தங்கள் தொழிலை புதிய இடங்களுக்கு விரிவுபடுத்தலாம். உரையாடல்களின் போது நிதானத்தை கடைபிடிக்கவும். எதிர்காலங்களில் நிறைவேற்ற கடினமாக இருக்கும் வாக்குறுதிகளை வழங்குவதை தவிர்க்கவும். உங்கள் துணைவியுடன் மகிழ்ச்சியான தருணங்களை செலவிட உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும்.
கன்னிராசியை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் சக ஊழியர்களும் எல்லா வணிக உதவிகளும் உதவியாக இருப்பார்கள். அரசியலில் ஈடுபடுபவர்களுக்கு இந்த மாதம் ஒரு ஆசீர்வாதமாக இருக்கலாம். அவர்களுக்கு உயர்ந்த பதவி அல்லது பொறுப்புகள் கிடைக்கலாம். இந்த நேரங்களில் வணிக பயணங்கள் இனிமையாகவும் எதிர்பார்த்ததை விட வெற்றிகரமாகவும் இருக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு கூடுதல் வருமானத்திற்கான புதிய ஆதாரங்கள் கிடைக்கும். அரசு அல்லது தனியார் நிறுவனத்தில் சிக்கித் தவிக்கும் பணம் எதிர்பாராத விதமாக வெளியேறும். வணிகர்கள் கூட்டாண்மை மூலம் கூடுதல் நிதியை பெறுவார்கள். அதே போலதான் நீங்கள் கண்மூடித்தனமாக முதலீடு செய்து பணத்தை இழக்கும் அபாயத்தை உண்டு. உங்களுக்கு ஒரு காலக்கெடு ஏற்படலாம். இது உங்களை அழுத்தத்தில் ஆழ்த்தக்கூடும். அலுவலக வதந்திகள் அல்லது ஈகோ மோதல்களை தவிர்க்க வேண்டும். ஆடம்பர ஷாப்பிங்கை தவிர்க்க வேண்டும். உங்களுக்கு உடல்நல பிரச்சனைகள் ஏற்படலாம். புதிய பணிகளை மேற்கொள்ள தயங்காதீர்கள். வாடிக்கையாளர்களை அன்புடன் கையாளுங்கள். வணிகங்களும் புதிய கூட்டாண்மை ஒப்பந்தங்களில் கையெழுத்திட அதிர்ஷ்டசாலியாக இருக்கும். வர்த்தகர்களுக்கு கூடுதல் வருமானம் கிடைக்கும் என்றாலும் பங்குச்சந்தையில் முதலீடு செய்வதை தவிர்க்கவும். மேலும் கன்னிராசியை சேர்ந்தவர்களுக்கு உடல்நல பிரச்சனைகள் ஏற்படலாம். கண், மூக்கு மற்றும் காது பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. நீங்கள் அதிகமாக உணர்ந்தால் ஆக்கப்பூர்வமான ஒன்றை முயற்சிக்கவும். உங்களுக்கு சுவாசிப்பதில் சிரமம் ஏற்படலாம். சிறிய எலும்பு காயங்களும் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. நார்ச்சத்து நிறைந்த உணவுகளை உண்ணுங்கள் மற்றும் குளிர்பானங்கள் தவிர்ப்பது அவசியம். பழச்சாறுகளை குடிக்கவும். அடுத்ததாக உங்களுக்கு நன்மை தரும் மாதமாக அமையப் போகிறது. நீங்கள் உங்கள் பேச்சு திறமையால் சூழ்ந்துள்ள மக்களை உறுதியான முறையில் ஈர்ப்பீர்கள். உங்கள் குடும்ப சூழ்நிலை நலமாக இருக்கும். இருந்தாலும் உங்கள் நாவை கட்டுப்படுத்தவும். சிறிதளவு பிரச்சனை இருந்தாலும் அதை தவிர்க்கலாம். நீங்கள் பொருளாதார விஷயங்களை சுலபமாக கையாள்வீர்கள். நீங்கள் தேவையற்ற எண்ணங்களை தவிர்க்கவும். நீங்கள் உங்கள் நண்பர்கள் அல்லது பிரியமானவர்களை சந்திக்க நேரலாம். அதிலும் முக்கியமாக கன்னி ராசி, மகரம் மற்றும் கடகராசிக்காரர்கள் பெரும் செல்வம் ஈட்டினாலும் தங்கள் இயல்பான கருணை, பணிவு மற்றும் எளிமையான வாழ்க்கை முறையை கைவிடுவதில்லை. இவர்களுக்கு செல்வம் என்பது பிறருக்கு உதவும் ஒரு கருவியே தவிர பெருமைக்கான அடையாளம் அல்ல. மிகவும் செல்வந்தர்களாக இருந்தாலும் எளிமையான வாழ்க்கை நடத்தும் பிறருக்கு அன்பும் உதவியும் காட்டும் சில ராசிகள் இருக்கிறார்கள். அந்த ராசியில் கன்னி, மகரம் மற்றும் கடகராசியில் இவர்கள் வாழ்க்கையில் பெரிய செல்வமும் புகழும் பெற்று வந்தாலும் மனதில் எப்போதும் கருணை, உதவி மற்றும் பணிவை நிலைநாட்டி வாழ்கிறார்கள். அதில் கன்னி ராசியினர் இயல்பாகவே கடின உழைப்பையும் ஒழுக்கத்தையும் விரும்புகிறார்கள். இவர்கள் வாழ்க்கையில் முப்பது வயதிற்கு முன்னர் பல சவால்களை சந்திக்க நேர்ந்தாலும் பொறுமையும் திறமையும் மூலம் வெற்றி மற்றும் செல்வம் இவர்களிடம் வந்து சேரும். பணம் வந்த பிறகும் கன்னி ராசியினர் எளிமையான வாழ்க்கையை தொடர்வார்கள். அலங்கார வாழ்க்கையை விரும்ப மாட்டார்கள். அதற்கு பதிலாக சமூக சேவை மற்றும் தேவையில்லாதவர்களுக்கு உதவி செய்வதில் ஆர்வம் காட்டுவார்கள். அன்றாட வாழ்க்கையில் பிறருக்கு உதவும் மனப்பான்மையும் நற்செயல்கள் செய்யும் ஆர்வமும் அவர்களை சமூகத்தில் மதிப்புக்குரியவர்களாக்குகிறது.
குறிப்பாக திட்டமிடும் திறன், பொறுமை, ஒழுக்கம் ஆகியவற்றால் பிரபலமானவர்கள். அவர்கள் சனியின் ஆட்சியில் பிறந்ததால் வாழ்க்கையின் செல்வம் தானாகவே கிடைக்கப் போகிறது. ஆனாலும் செல்வம் அவர்களை மாறச் செய்யாது. மனதில் மிகுந்த தாழ்மை, பக்தி, உதவி விருப்பம் நிலைத்திருக்கும். இவர்கள் யாருக்கு வேண்டுமானாலும் உதவ விரும்புவார்கள். குறிப்பாக சமூக பணிகளில் ஈடுபடுபவர்கள். குறைந்த வருமானம் உள்ளவர்களுக்கு உதவுவது இவர்களின் இயல்பாகும். ஏனென்றால் கன்னிராசிக்காரர்கள் தங்கள் புத்திசாலித்தனம் மற்றும் பகுப்பாய்வு திறன்களால் அதிக மரியாதை மற்றும் லாபத்தை பெறுவார்கள். அதேபோல் உங்கள் தொழில் வாழ்க்கையில் சிறிய பிரச்சனைகள் ஏற்படலாம். மாணவர்கள் போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவார்கள். புதிய பொறுப்புகள் எழக்கூடும். மாணவர்கள் தங்கள் தேர்வுகளிலும் வெற்றி பெறுவார்கள். ரொமான்ஸ் செய்திகளை அனுப்புவது அல்லது ஒன்றாக இரவு உணவு சாப்பிடுவது போன்ற விஷயங்கள் திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சிகளை தரும். நீங்கள் தனிமையில் இருந்தால் உங்கள் ஆர்வங்களை பகிர்ந்து கொள்ளும் வாய்ப்புகளும் கிடைக்கும். கடுமையான வார்த்தைகளை தவிர்க்கவும். காதல் விஷயங்களில் உண்மையான பாராட்டு மற்றும் அக்கறையை காட்டுங்கள். கவனத்துடனும் புன்னகையுடனும் மரியாதை காட்டுங்கள். நீங்கள் ஒரு உறவில் இருந்தால் மரியாதை காட்ட சிறிய மற்றும் உதவிகரமான ஒன்றை செய்யுங்கள். நம்பிக்கையை ஆழப்படுத்துங்கள். கன்னிராசியை சேர்ந்தவர்களுக்கு பணிகளை எளிமையான பகுதிகளாக பிரித்து இலக்குகளை தெளிவாக ஆவணப்படுத்துங்கள். நம்பிக்கையுடன் வெளிப்படுத்தப்படும் ஒவ்வொரு யோசனையும் மரியாதைகளை பெறலாம். கவனமான திட்டம் தவறுகளை தவிர்க்கவும் பாராட்டுகளை பெறவும் உதவும். உற்பத்தி திறன் பிரச்சனைகள் ஏற்படலாம். இசை, ஓவியம், நடிப்பு துறைகளில் திறன்களை வெளிப்படுத்த வாய்ப்புகள் கிடைக்கும். தேர்வு, வேலை தொடர்பான முயற்சிகளில் மாணவர்களும் வெற்றி பெறுவார்கள். ஒரு மூத்த அதிகாரி உங்கள் முயற்சிகளை குறைத்து மதிப்பிட முயற்சி செய்யலாம். நீங்கள் உங்கள் நிதிகளில் கவனம் செலுத்த வேண்டும். ஒரு சிறிய சேமிப்பை திட்டமிடுங்கள். உங்கள் பலன்களை நிதானமாக ஆராயுங்கள். உங்கள் பில்களை நிதானமாக ஆராயுங்கள். கணக்கு போட்டு வையுங்கள். சலுகைகளை தேடுங்கள். சலுகைகளை பற்றி விசாரிக்கவும். நேர்மையாக பேச்சுவார்த்தை நடத்துங்கள். தேவையற்ற கொள்முதல்களை தவிர்க்கவும். பெரிய கொள்முதல்களை செய்வதற்கு முன் முக்கியமான கேள்விகளை கேளுங்கள். தேவைகளின் பட்டியலை உருவாக்கவும். கன்னிராசியை சேர்ந்தவர்களுக்கு வழக்கமான தூக்க அட்டவணை, லேசான உடற்பயிற்சி மற்றும் சைவ உணவை பராமரிக்கவும். ஆற்றல் அதிகமாக உள்ளது, ஆனால் சமநிலை அவசியம். உடல்நிலை சரியில்லாத போது மருத்துவ உதவிகளை நாடுவது ஆகியவற்றுடன் சக்தியை சமநிலைப்படுத்துங்கள். உங்கள் கண்களுக்கும் மனதுக்கும் ஓய்வு அளிக்க குறுகிய இடைவெளியை எடுத்துக்கொள்ளுங்கள். நீங்கள் மன அழுத்தத்தை உணர்ந்தால் சில சுவாச பயிற்சிகளை செய்யுங்கள். அதிக நேரம் திரையில் இருப்பதை தவிர்க்கவும். உங்களுக்கு அறுவை சிகிச்சை தேவைப்பட்டால் ஒரு நல்ல மாதமாகும். மேலும் இதையெல்லாம் தாண்டி சுபகாரிய தடைகள் விலகும். திருமணம் ஆகாமல் இருந்தவர்களுக்கு திருமணம் நடைபெறும். பணவரவு சீராக இருக்கும். எதிர்பார்த்த இடங்களில் இருந்து பணம் கிடைக்கும். கழுத்தை நெரித்த கடன் சுமை குறையும். ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகி ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் இருக்கும். உத்தியோகம் மற்றும் தொழிலில் நல்ல ஏற்றம் உண்டு. உத்தியோகத்தில் பணி சுமை அதிகம் இருந்தாலும் உங்களின் முயற்சிகளுக்கு கைமேல் பலன் உண்டு. குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் உருவாகும். அரசியல் புள்ளிகள், லாட்டரி, சந்தை சார்ந்த சார்ந்திருப்பவர்களுக்கு ஜாக்பாட் அடிப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அரசு உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த பணியிட மாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். உங்கள் வீட்டின் அருகில் உள்ள ராகவேந்திரர் கோவில் சென்று வழிபடுவது நற்பலன்களை கொடுக்கும். மேலும் பெரிய ஒப்பந்தங்களை கொண்டு வரும் முயற்சியில் வெளிநாடு பயணங்களை மேற்கொள்ளும் வாய்ப்பும் காணப்படுகிறது. வியாபாரத்தில் நல்ல வருமானம் கிடைக்கும். கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். உங்கள் விருப்பம் போல் ஆடம்பர பொருட்களை வாங்கி வீட்டில் குவிக்கும் நிலை வரும். பொருளாதார நிலை உங்களுக்கு சாதகமாக இருக்கும் நிலையிலும் பணத்தை அனாவசியமாக செலவு செய்வது கூடாது. குறிப்பாக நிலத்தில் முதலீடு செய்யும் முன்னர் ஒன்றுக்கு பலமுறை சிந்தித்து முடிவு செய்யுங்கள். ஏனென்றால் குருவின் நட்சத்திரத்தில் பயணிக்கும் சனி வக்ரம், சனி வக்ர நிவர்த்தி ஆகிய இந்த அற்புதமான காலகட்டங்களில் கன்னிராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் பலன்கள், வழிபட வேண்டிய தெய்வங்கள் குறித்து பார்க்கலாம். கன்னிராசி லக்னக்காரர்களுக்கு ஏழாம் இடத்தில் சனி பூரட்டாதி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். திருமணத்திற்கான யோகம் உண்டாகும். வாழ்க்கை துணைக்கு அபாரமான வேலை கிடைக்கும். பயங்கரமான முன்னேற்றம் கிடைக்கும். எதிர்பாராத நடக்கக்கூடிய முக்கியமான சம்பவம் நடக்கும். புதிய பார்ட்னர், புதிய தொழில், வேலை கிடைக்கும். ஏற்றுமதி இறக்குமதி வேலைகள் கிடைக்கும். எடுக்கும் முயற்சிகளில் மிகப்பெரிய மாற்றங்கள், நன்மைகள் கிடைக்கும். யோகம் உண்டு. நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அற்புதமான நேரமாக இருக்கும். இரண்டாம் குழந்தை கண்டிப்பாக பிறக்கும் யோகம் உண்டாகும். இந்த மாதம் குழந்தை யோகம் உண்டாவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய மகனுக்கு திருமண யோகம் உண்டாவதற்கான ஒரு உறுதி கிடைக்கும். ராசி லக்னத்திற்கு பிறகு ஏழாம் இடத்தில் சமசப்தமான சனி இருக்கும் போது, சனி இணைவுக்கு வரும் போது புதிய தொழில் வியாபாரத்தை தொடங்குவீர்கள். நிறைய பேருக்கு திருமண வாய்ப்பும் கிடைக்கும். இரண்டாம் குழந்தைக்கான யோகம் உண்டாகும். மறுமணமாகும் வாய்ப்புகள் உள்ளது. நிறைய பேருக்கு பார்ட்னர் மூலமாக நன்மைகள் நடக்கும். தள்ளி போய் கொண்டிருந்த விஷயங்கள் கட்டாயமாக கிடைக்கும். மன மகிழ்ச்சி அற்புதமாக இருக்கும். பார்ட்னர்ஷிப்பில் பிரிந்து போனவர்கள் மீண்டும் ஒன்று சேரும் வாய்ப்புகள் உள்ளது. காணாமல் போன வீட்டு பத்திரங்கள் மீண்டும் கிடைக்கும். காணாமல் போனவர்கள் பற்றிய தகவல்களும் கிடைக்கும். காலபுருஷனுக்கு பன்னெண்டாம் வீடு என்பது மீனம், ஏழாம் வீடு என்பது இருக்கும் ரகசியத்தை கண்டுபிடிப்பதாகும். எந்த கோணத்தில் நீங்கள் நன்மைகளை எதிர்பார்க்கிறீர்களோ அந்த நன்மைகள் உங்களுக்கு கட்டாயமாக நடக்கும். புது வேலை, புது அந்தஸ்து, புதிய தொழில், புதிய வியாபாரம் எல்லாமே மாற்றத்தை கொடுக்கும். நன்மைகள் பலன்களை அள்ளித்தரும் காலகட்டமாக இருக்கும். எலுமிச்சப்பழத்தை அம்மன் கோவிலுக்கு கொடுத்து அதனை வீட்டுக்கு வாங்கி வந்து சாதகமாகவோ ஜூஸாகவோ தானமாகவோ கொடுக்கலாம். அல்லது லெமன் சாப்பாடு செய்து குழந்தைகளுக்கு தானமாக கொடுப்பது நல்ல மாற்றத்தை கொடுக்கும். நிறைய பேருக்கு ஏஜென்சி தொடங்கும் யோகம் உண்டாகும். அற்புதமான காலகட்டம் என்பதால் வரும் வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்வதும் நல்லது. அதிர்ஷ்டத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும் காலகட்டமாகவே இருக்கும். அது மட்டுமில்லாமல் வயது ஐம்பதுக்கு மேல் கன்னிராசிக்காரர்களின் வாழ்க்கை ஒரு தங்க காலமாக மாறும். முன்னாள் உழைப்பின் பலன் அவர்களுக்கு செல்வம், சாந்தி, நிம்மதி அனைத்தையும் தரும். குழந்தைகள் உயர்வடைவார்கள். சமூக மரியாதை அதிகரிக்கும். அவர்கள் வாழ்க்கையின் பின்னாளில் பெரும்பாலும் ஆன்மீக வழியில் செல்வர். எதையும் வென்று முடித்தேன், இப்போது மன அமைதி வேண்டும் என்ற நிலை உருவாகும். அவர்களின் செல்வம், புகழ், மரியாதை ஆகியவை அவர்களுக்கே பெருமை அளிக்கும் மட்டுமல்ல, பின் தலைமுறைக்கும் ஓர் அடையாளமாகும்.
ஏனென்றால் கன்னி ராசிக்காரர்களின் வாழ்க்கை உழைப்பால் வடிவமைக்கப்பட்ட ஒரு அற்புத கவிதை போன்றது. அவர்கள் எதையும் எளிதாக பெற மாட்டார்கள். ஆனால் பெற்றதெல்லாம் அவர்களின் முயற்சியின் தங்க பயனாகும். அறிவு, நேர்மை, பொறுப்பு, அமைதி இவையெல்லாம் அவர்களின் அடையாளங்கள். அவர்களின் பாதை சிரமமானதாக இருந்தாலும் அந்த பாதையின் முடிவில் எப்போதும் ஒளி இருக்கும். வாழ்க்கையின் ஒவ்வொரு நிலையிலும் அவர்களின் மனம் ஒரு புதிய பாடத்தை கற்றுக்கொள்ளும். இறுதியில் அவர்கள் சமூகத்திற்கும் குடும்பத்திற்கும் ஒளி வீசும் ஒரு அறிவின் சூரியனாகி நிற்பார்கள். மேலும் எதிர்காலத்தில் கன்னிராசிக்காரர்களின் வாழ்க்கை ஒளியும் வாய்ப்பும் நிறைந்ததாக இருக்கும். அவர்கள் கடந்த காலத்தில் சந்தித்த சோதனைகள் அனைத்தும் எதிர்காலத்தில் பெரிய பலன்களாக மாறும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சு வரை அவர்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தின் அலை எழும். முன்னர் நின்றுவிட்ட காரியங்கள் திடீரென்று சாதகமாக மாறும். அவர்களின் உழைப்பை உணரும் மனிதர்கள் அதிகரிக்கிறார்கள். மறைக்கப்பட்ட திறமை வெளிப்படும். பல கன்னிராசிக்காரர்கள் புதிய தொழில், வியாபாரம், பதவி உயர்வு அல்லது பெரும் பொது மரியாதை பெறுவார்கள். இது அவர்களின் வாழ்க்கையில் மறுபிறப்பு போன்ற ஒரு காலம். கடந்த கால உழைப்பின் பலன் முழுமையாக திரும்பி வரும் பருவம். ஏனென்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழிலிருந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்று காலகட்டத்தில் சனி, குரு, சுக்கிரன் ஆகிய கிரகங்கள் கன்னிராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்களை அளிக்கும். மேலும் குரு தன் திருப்பங்களால் இவர்களுக்கு புதிய வாய்ப்புகள், கல்வி மேம்பாடு, வெளிநாட்டு பயணம் போன்றவற்றை வழங்கும். சனி தன் நிழலை வைத்து சோதனைகளை காட்டினாலும் அந்த சோதனைகள் இவர்களை வலிமையாக்கும். சுக்கிரன் நல்ல நிலையில் இருப்பதால் அன்பு வாழ்க்கை, குடும்ப அமைதி, செல்வம் ஆகியவை உறுதியாகும். கிரகங்கள் தங்கள் இடமாற்றங்களில் இவர்களுக்கு எப்போதும் நீ முயன்றதாய் இனி நான் பலர்கிறேன் என்று சொல்லும் போல் செயல்படும். கன்னிராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் பல கட்டங்களில் திடீரென மலரும். வயது இருபத்தொம்போதிலிருந்து முப்பத்தொன்று வாழ்க்கையின் முக்கியமான அடித்தள காலம். தொழில் திசை தெளிவாகும். வயது முப்பத்தி ஆறிலிருந்து நாற்பது பெரிய பொருளாதார வளர்ச்சி, வீடு வாங்கும் வாய்ப்பு. வயது நாற்பத்தைந்திலிருந்து ஐம்பது சமூக மரியாதை, அதிகார நிலை, குழந்தை சாதனை. வயது ஐம்பத்தைந்திலிருந்து அறுபது ஆன்மீக எழுச்சி, நிம்மதி, செல்வம், மன அமைதி. இவை அனைத்தும் புதன் கிரகத்தின் தெய்வீக வரமாகும். எந்த வயதிலும் அவர்கள் சோர்ந்து போக மாட்டார்கள். அவர்களுக்குள் ஒரு புது பிறப்பு சக்தி எப்போதும் இருக்கும். குறிப்பாக கன்னி ராசிக்காரர்களின் ராஜயோகங்கள் பெரும்பாலும் முப்பது வயதிற்கு பிறகு வெளிப்படுகின்றன. ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு முதல் ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலு வரையிலான காலத்தில் சிலர் அரசு பதவி, பெரிய வணிக வளர்ச்சி, வெளிநாட்டு வெற்றி, புகழ் விருது போன்றவை பெறுவார்கள். இந்த காலத்தில் குரு மற்றும் சுக்கிரன் சேர்ந்து தீப்தமான யோகம் உருவாக்குவார்கள். அதாவது உழைத்தவர்களின் கனவுகள் நனவாகும். சிலருக்கு இது வாழ்க்கையின் உச்சிநிலை எனப்படும். அந்த உச்சிநிலை என்னவென்றால் அவர்களிடம் பிறர் ஆலோசனை கேட்கும் நிலை. அவர்கள் தங்கள் வாழ்வின் மூலம் மற்றவர்களுக்கு ஒரு வழிகாட்டியாக மாறுவார்கள். மேலும் கன்னிராசிக்காரர்களின் குடும்பம் எதிர்காலங்களில் அமைதியும் பாசமும் நிறைந்ததாக இருக்கும். துணைவர் வாழ்க்கையில் நல்ல புரிதல் உருவாகும். குழந்தைகள் கல்வி, வேலை, திருமணம் ஆகியவற்றில் சிறந்து விளங்குவார்கள். குடும்பத்தில் சிறிய பிரச்சனைகள் வந்தாலும் அது பெரிதாக மாறாது. ஏனென்றால் இவர்களின் பொறுமை ஒரு கோட்டை போல அதை தடுத்துவிடும். சந்ததி யோகம் மிகச்சிறந்தது. சிலருக்கு பேரன் பேத்தி வருவதன் மூலம் வாழ்க்கையில் புதிய மகிழ்ச்சி மலரும்.
சரி, உங்கள் ராசிக்கான அடுத்த மாத அதிர்ஷ்ட பலனை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நல்லதே உங்களை தேடி வரும்.